சரிங்களா? எப்படி உறுப்பினர் அதிகமாக்கலாம் அப்படின்னா, அதான் இந்த புது ஓட்டர்ஸ் ஏடிஎம்கே டிஎம்கே அவங்கள்ட்ட வெறுப்புணர்வு இருப்பாங்க, சில பேர் பிடிக்காமல் இருப்பாங்க, அவங்கள கவர் பண்ணலாம். எல்லாத்தோட மருத்துவம், கல்வி, இதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஒன்று. குழந்தைங்களுக்கு, இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு 8th படிக்கிற பசங்களுக்கு செகண்ட் ஸ்டாண்டர்ட் புக்கு தமிழ் படிக்க தெரியல. உண்மை இதுதான். இதை மாற்றுறதுக்கு நம்ம ஒரு ஸ்டெப்பாக எடுக்கணும். இந்த கொரோனாவுக்கு பின்னாடி இப்போது ஒரு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிருக்காங்க. அதுக்கு மாலை நேர பாடசாலை உருவாக்கலாம். ரெண்டாவது இன்னொரு கொடுமையானது மது போதை மீட்பதற்கு பயிற்சி கொடுத்து உருவாக்கலாம். யோகாசனம், மெடிடேஷன், டாக்டர் கவுன்சிலிங் கொடுத்து உருவாக்கலாம். நாட்டில் தான் பெரிய பிரச்சனை. சரிங்களா? குழந்தைங்களை ட்ரெயின் பண்ணுறது, டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி நிறைய கைட் பண்ணி எக்ஸாம் சாதிக்க வைக்கிறது, எல்லாத்தோட.